சங்கிகளை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய வாக்குகள் அல்லது கிறிஸ்தவ வாக்குகள் அல்லது பிற மதத்தவர்கள் வாக்கு தங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறது யதார்த்தமாக தெரிந்தது. அப்போ அந்த வாக்காளர்களை அவன் இருந்து நமக்கு எதிரான ஆள்களுக்கு தான் ஓட்டு போடுவான். அந்த பையன் இருந்து என்ன பிரயோஜனம்? அவனை தூக்கு, ஆள் மருகையா மண்டையை போட்டான், முடிஞ்சு போச்சு, ஆளை காணும், செய்ய ஆரம்பிக்கலாம்.
அதற்கான வழிகளை அவங்க செய்ய ஆரம்பிக்கிறது.
இப்போ தமிழ்நாட்டுக்கு வட இந்தியர்கள் இவ்வளோ பேர் வர்றாங்க, அனுப்பப்படுகிறார்கள். அதாவது இந்தியை அனுப்பி பார்த்தாங்க, இந்தி எடுபடல. அப்போ இந்திக்காரங்களை நாங்கள் சப்ளை பண்ணுறோம்.
அப்போ அதுக்கு தான் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் எந்த மாநிலத்தில் இருக்கிறீங்களோ நீங்கள் அங்கேயே வாக்காளர் வாங்கிக்கிங்க, வாக்காளர் அட்டையை வாங்கிங்கன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
இப்போ
அப்படி ஒரு நுணுக்கமான வேலைகளை செஞ்சாங்கன்னு வைங்களேன், தமிழ்நாட்டில் இவர்கள் வந்து குறிப்பாக வந்து கோயம்புத்தூரை இப்போ வந்து தமிழர்கிட்ட இல்லை, அது வந்து சங்கிகளுடைய கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு.
இல்லை,
நம்ம காலத்தில் இப்போ நம்ம இவ்வளோ விழிப்புணர்வோடு இருக்கிற காலத்திலேயே கோயம்புத்தூர் வந்து தமிழர்கள் கையில் இல்லை, பெருவாரியான வட இந்தியர்கள் சேட்ஜிகளுடைய ஆதிக்கத்தில் அது உள்ளாயிடுச்சு.
பிரச்சாரமே ஹிந்தியில் தான் நடந்தது.
அப்படி ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது இந்த இந்திக்காரர்கள், இந்த வட இந்தியர்கள்லாம் உள்ளுக்குள்ளே வந்து இவர்களுக்கு வாக்காளர் அட்டைகளை எல்லாம் கொடுக்கப்பட்டால் அது என்ன ஆகும்? தேர்தலில் இயல்பாக வந்து இந்த இங்குள்ள மண்ணை சேர்ந்த கட்சிகளுக்கு ஓட்டு போடுவான். நாம் தமிழருக்கு ஓட்டு போடுவான்னா, ராமதாஸுக்கு ஓட்டு போடுவான்னா, விசிகாவுக்கு ஓட்டு போடுவான், யாருக்கு ஓட்டு போடுவான்? அவன் வந்து பிஜேபி அல்லது காங்கிரஸுக்கு ஓட்டு போடுவான். இதுதான் நடக்கும்.